இன்றைய தமிழ் சினிமாவில் கண்டென்ட் தான் மிக முக்கியம் எனவும், யோகி பாபு ரஜினி படத்தில் நடித்துக் கொண்டிருந்த சமயத்தில் நடிகர் உதயாவிற்காக அக்யூஸ்ட் படத்திற்காக கால்ஷீட் வழங்கினார் என கோவையில் அக்யூஸ்ட் படக்குழுவினர் தெரிவித்தனர். பிரபு ஸ்ரீனிவாஸ் இயக்கத்தில் உருவாகியுள்ள அக்யூஸ்ட் திரைப்படத்தில் உதயா, அஜ்மல், யோகி பாபு, ஜான்விகா, பிரபாகர், டானி, சுபத்ரா உள்ளிட்ட பலர் நடித்து உள்ளனர். ஆகஸ்ட் 1ஆம் தேதி அக்யூஸ்ட் படம் வெளியாக உள்ள நிலையில் இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் இயக்குனர் பிரபு ஸ்ரீனிவாஸ், நடிகர்கள் உதயா, அஜ்மல், நடிகை ஜான்விகா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கூறியதாவது: ஆக்ஷன் ஃபேமிலி என்டர்டெய்னராக தயாராகியிருக்கும் அக்யூஸ்ட் திரைப்படம் திரை ரசிகர்களுக்கு நல்ல விருந்தாக அமையும் எனவும், இந்த படத்தில் நடிகர் உதயாவின் கடுமையான உழைப்பை பார்க்க முடியும் என இயக்குனர் தெரிவித்தார். குறிப்பாக யோகி பாபு சூப்பர் ஸ்டார் ரஜினி படத்தில் நடித்துக் கொண்டிருந்த போது உதயாவிற்காக கால்ஷீட் ஒதுக்கி முழு ஒத்துழைப்பை வழங்கியதாக தெரிவித்தார். இன்றைய தமிழ் சினிமாவில் கண்டென்ட் மிக முக்கியம் எனவும், அண்மையில் வெளியாகி வெற்றிகரமாக ஓடியதற்கு கண்டென்ட் முக்கிய காரணம் என தெரிவித்தனர். அந்த வகையில் அக்யூஸ்ட் படத்தில் நல்ல ஒரு கண்டென்ட் இருப்பதாகவும், இது திரை ரசிகர்களை நிச்சயம் கவரும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.
ஆகுது. ஜேசன் ஸ்டுடியோஸ், அப்புறம் ஸ்ரீ தயாகரன் சினிமாஸ், my studios, இந்த மூணு பேனரில் மிக பிரம்மாண்டமாக வந்து ப்ரொடியூசர்ஸ் வந்து செலவு பண்ணி அக்யூஸ்ட் வந்து கிட்டத்தட்ட ஜனவரி 2 ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆச்சு. ஜனவரி 2 ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகி இப்போ வந்து நம்ம ஆகஸ்ட் 1 வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படம் வந்து ஒரு கமர்ஷியல் ஒரு பேட்டர்னான படம். பட் அதே சமயத்தில் இந்த படத்தில் எல்லாமே இருக்கும். லவ், ஆக்ஷன், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் படான விஷயம், ஒரு போலீஸ்காரனுடைய நேர்மை, இது எல்லாமே இந்த படத்தில். அந்த அக்யூஸ்ட்னா வந்து சஸ்பெக்டட். ஸோ அப்படிப்பட்டதான் அந்த டைட்டில் வச்சிருக்கோம். டெஃபினட்டாக வந்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்தாவே நாங்கள் ப்ரொமோஷனில் இருக்கிறோம். ஒன் மந்த் முன்னாடி ஆரம்பிச்சிட்டோம். ஈரோட்டில் ஆரம்பிச்சது. ஈரோட்டில் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வந்து சென்னையில் சத்யசாய் மெடிக்கல் காலேஜ், அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பெங்களூர் போயிருந்தோம். கர்நாடகாலையும் இந்த படம் யூஸ் ரிலீஸ் ஆகுது, கேரளாலையும் யூஸ் ரிலீஸ் ஆகுது, அண்ட் சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா, இந்த மாதிரி உலகம் முழுவதும் இந்த படம் வந்து மிக பிரம்மாண்டமாக செலவு பண்ணி படத்தை வந்து அவ்வளோ செலவு பண்ணி பண்ணியிருக்கு. என்னுடைய படங்கள்லையும் அஜ்மல் படம் ஜாஸ்தி பட்ஜெட் பெருசாக இருந்திருக்கு. பட் என்னோட படங்கள் இது அதிக பட்ஜெட். அஜ்மல் வந்து ரொம்ப கோஆப்ரேட்டிவ் ஆர்டிஸ்ட், அவர் நல்லா பண்ணியிருக்காரு படத்தில். ஜான்விகா ஃப்ரம் பெங்களூர், கர்நாடகா, பட் அவ்வளோ அற்புதமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. மியூசிக் வந்து நரேன் பாலகுமார் பண்ணியிருக்கிறாரு. அவரும் அற்புதமான மியூசிக். ரெண்டு சாங் பெரிய ஹிட் ஆயிடுச்சு. வெங்கட் பிரபு சாங் ஒரு சாங் பாடியிருக்காரு, பிரியாணி சாங், அதெல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிரேம்ஜி அந்த சாங்ல பாடியிருக்காரு. அண்ட் ஜிவி பிரகாஷ் சார் ஒரு சாங் பாடியிருக்காரு, மெலடி சாங். நரேன் பாலகுமார் சார் ஒரு சாங் பாடியிருக்காரு. ஐட் கார்த்தின்னு சொல்லிட்டு ஐட் கார்த்தியும் அவரும் ஒரு சாங் பாடியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு நல்ல காம்போவா இந்த படத்துல வந்து டேனி ப்ரோ ஓ மரியா ஓ மரியா படத்துல வந்து அந்த டேனி ப்ரோ இருக்காருங்க. ஸோ அவரும் ஆஃப்டர் லாங் கேப்க்கு அப்புறம் நடிக்கிறாரு. அதே மாதிரி பிரபாகர் கன்னடத்துல இருந்து ஒரு வில்லன், அவரும் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. அண்ட் ஸ்ரீதர்னு ஒரு ஆர்டிஸ்ட், அவரும் ரொம்ப புதுசு தான், பட் ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. கேமராமேன் வந்து மருது பண்ணியிருக்காரு, டிஓபி மருது, நீரவ் ஷாவோட அசிஸ்டன்ட். அண்ட் பிரபு ஸ்ரீனிவாஸ் டேரக்டர் வந்து பெங்களூர்ல கன்னடத்துல வந்து ஒரு 4 5 படம் வந்து மிகப்பெரிய ஹிட்டாங்க. ஸோ அந்த 5 படம் ஹிட் கொடுத்த ஒரு டேரக்டர். இது ஃபுல் பேக்டாக இருக்கும், ஆக்ஷன், கமர்ஷியல், ஒரு எமோஷன் இருக்கும். கிளைமேக்ஸ் வந்து டெஃபினட்டாக எல்லாருக்குமே ஒரு எமோஷன், ஒரு பாண்டிங்காக இருக்கும். எனக்கும் ஒரு லாங் கேப்க்கு அப்புறம் ஒரு நல்ல படமாக எனக்கு அமைஞ்சது. அதுக்கு தான் ப்ரொடியூசர் பன்னீர்செல்வம் கோயம்புத்தூர் தான். ஸோ அவர், அதுக்கப்புறம் சேது தயாகரன் சினிமாஸ் வந்து வருது. மை ஸ்டுடியோஸில் வந்து சேது, அப்பா தங்கவேல் சார், அண்ட் இது மாதிரி நல்ல டீம், நல்ல ப்ரொடியூசர்ஸ் செலவு பண்ணி இந்த படத்தை பண்ணியிருக்கோம். நிச்சயமாக உங்களுக்கு எல்லாம் பிடிக்கிற படமாக இருக்கும்னு நான் நம்புறேன். சில்வா மாஸ்டர், குறிப்பாக ஸ்டன் சில்வா மாஸ்டர் உங்களுக்கு தெரியும், ஆக்ஷனில் பேர் பண்ணுவார். அவர் வந்து ஒரு பஸ் ஃபைட் வந்து பெருசாக பேச கூட நான் நம்புறேன். ஏன்னா அந்த பஸ் ஃபைட் வந்து ஒரு பஸ்ஸே விலைக்கு வாங்கி ஒரு பஸ்ஸை வந்து வாடகைக்கு எடுத்து கிட்டத்தட்ட அந்த பஸ் ஃபைட்டுக்கு மட்டும் கிட்டத்தட்ட 1.25 கோடி ரூபா செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க ப்ரொடியூசர்ஸ். அதே மாதிரி ஸ்டண்ட் அவ்வளோ நல்லா இருக்கும். ஆக்ஷன் பிரியர்களுக்கு ஒரு நல்ல விருந்தாக இருக்கும். அதே மாதிரி KL Praveen editor sir, அவர் பெரிய பெரிய படங்கள் பண்ணுற ஒரு எடிட்டர், மாநாடுலாம் பண்ணி விஜய் சார் படம், இன்னைக்கு எல்லா பெரிய பெரிய படமும் கொடுத்த ஒரு எடிட்டர் தான் KL Praveen தான் பண்ணியிருக்காரு. நல்ல ஒரு ஹியூஜ் ஸ்கேல் படம். நிச்சயமா வந்து இல்லை சாங் லிரிக்கா வந்து 2 பேர் எழுதியிருக்காங்க, தேசன் ஒருத்தர் லிரிக் எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி நல்ல டீம், பத்மஜான்னு ஒருத்தவங்க எழுதியிருக்காங்க, பாடியிருக்காங்க. ஸோ இது மாதிரி நிறைய நல்ல டீம் இருக்குது இந்த படத்துல. கண்டிப்பா அவங்க எல்லாருக்குமே அக்யூஸ்ட் வந்து பிடிக்கிற படமா இருக்கணும் நம்புறேன்.
டைட்டில் அக்யூஸ்ட் போடுறதுக்கு காரணம் என்ன? குற்றவாளி.
சார், அக்யூஸ்டு அப்படின்னா வந்து அவன் குற்றவாளி இல்லை, அவன் வந்து ஒரு சஸ்பெக்டட். ஸோ அதுதான் இந்த கதையே. இந்த கதையில வந்து நீங்க பாத்தீங்கன்னா அக்யூஸ்ட் வந்து அவன் அக்யூஸ்டா இல்லையா, இல்ல யார், இல்ல அவனே அக்யூஸ்டா, இல்ல உண்மையான அக்யூஸ்ட் யாருன்றத திரைக்கதை அமைச்சிருக்காரு. ஸோ படம் பார்க்கும்போது ஒரு த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும்.
எந்த மாதிரியான கதை அம்சம் இப்போ இருக்கிறது?
சார், இந்த கதை வந்து இப்போ ஆடியன்ஸை வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 hours 10 minutes இந்த படம் இருக்கும். இந்த அப்படி படம் பார்க்கும்போது என்டர்டைனிங்கா ஒரு என்கேஜான ஒரு ஸ்க்ரீன் பிளே இருக்கும் படத்துல. ஒரு அதிகாரி, ஒரு எஸ்ஐயா, ஒரு காவல்துறையில வந்து ஒருத்தர் வந்து ஒரு அக்யூஸ்டை வந்து சேலத்துல இருந்து, சாரி புழல்ல இருந்து சேலத்துக்கு கொண்டு போறதான் கதை. ஒரு புழல் ஜெயில இருந்து சேலத்துக்கு கொண்டு போறது டிராவல் தான் கதை. ஸோ இந்த டிராவல் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு அந்த டிராவல் என்ன நடக்குதுன்றதுதான் சுவாரஸ்யம். அந்த டிராவல் என்ன நடக்குது, என்ன பிளே இருக்கு, இவருக்குள்ள என்ன ஒரு லவ், இவருடைய போலீஸ் ஆஃபீஸருடைய விஷயம் என்ன, அவருக்கு என்ன ஒரு பின்னாடி பேக்ரவுண்ட் இருந்தது, அதுக்கப்புறம் இது இந்த சமுதாயம் சூழ்நிலை என்னவா இந்த படத்துல வந்து சித்தரிக்கப்படுதுன்றது லைவா இருக்கும்.
அஜ்மன்.
இல்ல, அக்யூஸ்ட் படத்தோட டீமை பத்தி கேட்டீங்கன்னா நாங்க வந்து பேசிட்டே இருக்கோம். ஒரு விஷயம் சொல்லலாம், தமிழ் மக்களுக்கு பிடிக்கக்கூடிய ஒரு நல்ல கண்டென்ட், எப்பவுமே நல்ல படங்கள் ரிசீவ் பண்ண ஆளுங்க நீங்க எல்லாரும். இப்போ ரீசெண்டாக வந்த குட்டி குட்டி படங்கள், குடும்பஸ்தன், டூரிஸ்ட் ஃபேமிலி, எல்லாரும் நீங்க நல்லா ரிசீவ் பண்ணிருக்கீங்க. அக்யூஸ்ட் படத்துலேயே அந்த மாதிரி நல்ல கண்டென்ட் இருக்கு, நிறைய நல்ல பெர்ஃபார்மன்சஸ் இருக்கு, எக்கச்சக்கமான நல்ல டெக்னீஷியன்ஸ், சிங்கர்ஸ், நல்ல மியூசிக் டைரக்டர். ஸோ ஒரு நல்ல ப்ராடக்ட்டை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் எல்லாரும் தயவு செஞ்சு ஃப்ரெண்ட்ஸோட, ஃபேமிலியோட அக்யூஸ்ட் படம் பாருங்க. எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய வெற்றியை கொடுங்க. Thank you.